காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். மெல்லிசை மன்னருக்கும் வாலிப கவிஞருக்கும் ஒரு பந்தயம். பந்தயம்னா சும்மா வாயால் சொல்லிக்கிற பந்தயம் இல்லை. அதாவது தன்னுடைய விலை உயர்ந்த பொருட்களை MSV பந்தயமாக வைக்கிறாரு. இந்த பந்தயம் எதுக்காக? புரட்சி தலைவருடைய ஒரு படத்துக்காக, அந்த படத்தில் இடம்பெற்ற பாடலுக்காக இந்த பந்தயம் வைக்கிறாரு. தான் இந்த அளவுக்கு வரதுக்கு காரணமாக இருந்த மெல்லிசை மன்னரே தனக்கிட்ட ஒரு பந்தயம் வைக்கிறாரே அப்படின்னு ஒரு யோசிக்கிறாரு. ஆனால் பந்தயத்தில் கலந்துக்கிறாரு. ஆக புரட்சி தலைவருடைய படத்தில் இடம்பெறக்கூடிய அந்த பாடல் என்ன, அந்த படம் என்ன, அந்த பந்தயம் என்ன, அந்த பந்தயத்தில் வெற்றி பெற்றது மெல்லிசை மன்னரா வாலிப கவிஞரா, அந்த பரிசு பொருட்கள் யாருக்கிட்ட போய் சேர்ந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். வாலிப கவிஞர் வாலி அவர்கள் அந்த காலத்திலிருந்து, அதாவது மக்கள் திலகம், நடிகர் திலகம், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா super star Rajinikanth, super actor Kamal Haasan, Suriya, Simbu, இப்படி ஐந்து தலைமுறைக்கு பாடல்கள் எழுதி செம்ம ஹிட்டான பாடல்களை கொடுத்திருக்கிறாரு. கடைசி வரைக்குமே வாலிப கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் தான் கவிஞர் வாலி. அதாவது சினி ஃபீல்டில் நுழையிறதுக்காக இவர் வாய்ப்பு தேடி பல இடங்களில் அலைஞ்சிருக்காரு, கஷ்டப்பட்டிருக்கிறாரு. அந்த டைமில் இவருக்கு ஹெல்ப் பண்ணி இந்த அளவுக்கு வரத்துக்கு காரணமாக இருந்தவர் மெல்லிசை மன்னர் எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள். எம்எஸ் விஸ்வநாதன்கிட்ட போயிட்டாலே அடுத்து எங்கே போன மாதிரி, நம்ம தலைவர் புரட்சி தலைவர் MGR போன மாதிரி தான். புரட்சி தலைவர் MGR அவர்கள் இனிமேல் என் பாடலுக்கு கவிஞர் வாலி அவர்கள் தான் பாடல்கள் எழுதுவார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு புரட்சி தலைவருடைய அன்பை பெற்றார். புரட்சி தலைவருடைய நெருங்கி பழகினார். புரட்சி தலைவரினுடைய நட்பு வட்டாரத்துக்குள் ஒருவராகவும் இருந்தார் திரு கவிஞர் வாலி அவர்கள். கவிஞர் வாலி அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவில் வாய்ப்பு தேடி ரொம்ப அலைஞ்சார், கஷ்டப்பட்டார். எந்த கதவை தட்டினாலும் அவருக்கு வாய்ப்பே கிடைக்கல. இந்த டைமில் சரி, இனி நமக்கு சினிமாவில் பாடல் எழுத செட் ஆகாது, நம்ம ஊருக்கே கிளம்பிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுக்கிறாரு. அப்போ தான் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அந்த பாடலை கேட்குறாரு. அந்த பாடலை கேட்டு இனி வந்து நாம் ஊருக்கு திரும்ப வேணாம், மீண்டும் நம்ம திரைப்படத்துக்கு பாட்டு எழுதுறதுக்கு வாய்ப்பை தேடலாம், கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்குது. அந்த நம்பிக்கை பாத்திரங்களா எம் எஸ் விஸ்வநாதன் அவருக்கு கை கொடுத்து உதவுறாரு, அவர் வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அதுக்கடுத்து சொல்லவே தேவையில்லை, நம்ம புரட்சித் தலைவர் MGR அவர்களுடைய ஆஸ்தான கவிஞராகவும் மாறுகிறாரு கவிஞர் வாலி அவர்கள். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தமிழ் திரையுலகில் முன்னணியில் இருக்கும்பொழுது அவருக்கு போட்டியாக இவர் வர்றாரு. இப்படி என்னதான் அவருக்கு போட்டியாக இருந்தாலும் அவரோட நட்பாக இருக்கிறாரு, நண்பராக பழகிறாரு. இவருடைய மனசை மாறிய அந்த பாடல் என்ன தெரியுங்களா? மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தேடி வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் கலங்கி நின்றால் ஓடுவதில்லை, கலங்கி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரையில் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. புரட்சித் தலைவர் MGR இன் சரவணா பிக்சர் சார்பாக ஜி என் வேலுமணி தயாரிக்கும் படம் கலங்கரை விளக்கம். இந்த படத்தில் புரட்சித் தலைவர் MGR, Abhinaya Saraswathi Saroja Devi, M N Nambiar, Nagesh, Manorama, V Gopalakrishnan, G Sakunthala, K T Santhanam உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை கே சங்கர் இயக்கியிருப்பார். இந்த படத்துக்கு இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு தம்பு, வசனம் சொர்ணம். இந்த படத்தினுடைய பாடல்கள் பாரதிதாசன், கவிஞர் வாலி, பஞ்சு அருணாசலம் ஆகியோர் எழுதியிருப்பாங்க. கலங்கரை விளக்கம் படத்துக்காக புரட்சி தலைவர் சரோஜா தேவி அப்படியே கலாய்க்கிற மாதிரி சும்மா துள்ளலும் துடிப்புமா ஆடக்கூடிய ஒரு பாடல். இந்த படத்துக்கான இந்த பாடலை எழுதுறதுக்கு கவிஞர் வாலிப கவிஞர் வாலி வர சொல்லியிருப்பாங்க. ஸ்டுடியோவில் இப்போ யார் யார் உட்காந்துருக்கிறா?
மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு பக்கம் உட்காந்துருக்கிறாரு. அவர் பக்கத்தில் டைரக்டர் சங்கர் உட்காந்துருக்கிறாரு. படத்துடைய தயாரிப்பாளர் ஜி என் வேலுமணி உட்காந்துருக்கிறாங்க. மூணு பேரும் உட்காந்துருக்கிறாங்க. இப்போ யாருக்காக? வாலிப கவிஞர் வாலி எதிர்பார்த்து உட்காந்துருக்கிறாங்க. கவிஞர் அப்படியே வர்றாரு, சிரிச்சுக்கிட்டே வர்றாரு. வந்து உட்கார்ந்த உடனே அதாவது இந்த சுச்சுவேஷன்லாம் சொல்லிடுறாரு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் வாலிப கவிஞர் அவர்கிட்ட. இவரும் சரி எழுதிடுறாங்க, பாடல் எழுதுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே டக்குன்னு என்ன தெரியுங்களா சொல்கிறாரு எம் எஸ் விஸ்வநாதன், அவர் பாடல் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் எழுது அப்படிங்கிறாரு. ஏங்க அப்படிங்கிறாரு. உடனே மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் எழுதுங்களா செய்கிறாரு, தன்னுடைய கழுத்தில் இருந்த தங்க செயின், தங்க மோதிரம், வாட்சி இது எல்லாம் மூணையுமே கழட்டி அந்த ஹார்மோனிய பெட்டியில் வச்சிடுறாரு. எல்லாம் பார்க்குறாங்க, என்னடா திடீர்னு வந்து செயின், மோதிரம், வாட்சியெல்லாம் கழட்டி ஹார்மோனிய பெட்டியில் எம் எஸ் விஸ்வநாதன் வைக்கிறாரு அப்படின்னு வாலிப கவிஞரும் பார்க்குறாரு, ஜி என் வேலுமணியும் பார்க்குறாரு, கே சங்கரும் பார்க்குறாரு. என்னங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இது கவிஞர் வாலிக்கும் எனக்கும் உள்ள ஒரு பந்தயம் அப்படிங்கிறாரு. பந்தயமா? என்ன பந்தயம் அப்படிங்கிறாங்க. அதாவது நான் வியக்கிற அளவுக்கு, நான் அசந்து போகிற அளவுக்கு ஒரு பல்லவியை இப்போ உடனே ஒரே டேக்கில் வாலி எழுதி கொடுத்துட்டாருன்னா இந்த பந்தயத்தில் அவர் ஜெயிச்சதுதான் அர்த்தம். அப்படி ஜெயிக்கிற பட்சத்தில் இந்த தங்க மோதிரம், தங்க செயின், வாட்சி இதெல்லாம் கவிஞர் வாலி எடுத்துக்கலாம், இதுதான் பந்தயம். ஆனால் ஒரே டேக்கில் என்னைய திருப்திப்படுத்துகிற அளவுக்கு, வியக்கிற அளவுக்கு அந்த பல்லவி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அப்படியே கவிஞர் வாலி யோசிக்கிறாரு, மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களால் தான் தான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம், இப்போ அவர்கிட்டயே நம்ம பந்தயம் போடுறதா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. இருந்தாலும் கவிஞருக்கு உண்டான கெத்து விடுமா, சரி நான் பந்தயத்தில் கலந்துக்கிறேன், நான் எழுதுகிறேன் அப்படின்னு வாலிப கவிஞர் வாலி சொல்லிடுறாரு. இவங்க மூணு பேர் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே ஆச்சரியத்தில் பார்க்குறாங்க, இவர் சொல்கிற மாதிரி அவர் எழுதிடுவாரா அப்படின்னு பார்க்குறாங்க. உடனே கவிஞர் என்ன செய்கிறாரு, வெத்தலை பாக்கு எடுத்து இது பண்ணி போட்டு அப்படி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஒரு பேப்பர் ஒரு பேனாவை எடுத்து அவர் பாட்டில் எழுதுறாரு. எழுதிட்டு அவர் எழுத எழுத இவங்கெல்லாம் எட்டி எட்டி பார்க்குறாங்க, என்ன எழுதுறாரு, எப்படி எழுதுறாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி எழுதின உடனே அந்த பேப்பரை எம் எஸ் விஸ்வநாதன் கையில் கொடுத்துட்றாங்க. இப்போ அவர் என்ன செஞ்சிடறாரு, அப்படியே வாங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போகிறாரு.
பரவசப்பட்டு போகிறாரு, முகத்தில் சந்தோஷப்பட்டு போகிறாரு, ரொம்ப ஹாப்பி, சிரிப்பு. அப்படியே சிரிச்சுக்கிட்டே மெல்லிசை மன்னர் என்ன செய்கிறாரு, அந்த தங்க செயின், வாட்சி, மோதிரம் எல்லாமே கவிஞர் வாலிகிட்ட கொடுத்துட்டு அருமையாக இருக்குது, எக்ஸலண்ட்டான பல்லவி, சூப்பர், என்னைய வியக்கிற அளவுக்கு நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்ற மாதிரி கொடுக்குறாரு. இந்த பந்தய பொருள் மூணையும் வாங்கிறாரு. வாங்கிட்டு என்ன தெரியுமா சொல்கிறாரு, அண்ணா எனக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு இருந்தால் போதுண்ணா, இந்த பரிசு பொருட்கள் உங்கள்கிட்டயே இருக்கட்டும்னான்ட்டு அதை மீண்டும் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு கொடுத்துட்றாரு கவிஞர் வாலி. ஆக இவங்க சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் கேட்குறாங்க, எப்படி இருக்குது, என்ன பல்லவி, என்ன பல்லவி, எப்படி நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன் போது சொல்கிறாரு, புரட்சி தலைவருக்கு செம்ம ஹிட்டான ஒரு பாடலுக்கு உண்டான பல்லவி எழுதியிருக்கிறாரு, சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஒரு மனம் திறந்து எல்லாத்துட்டையும் சொல்கிறாரு. இவங்களும் கேட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆக கலங்கரை விளக்கம் படத்தில் எம் எஸ் விஸ்வநாதனை வியக்க வைத்த கவிஞர் வாலி எழுதிய அந்த பாடல் என்னான்ட்டு நம்ம கேட்கலாங்களா? இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வெளியான கலங்கரை விளக்கம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த பாடலுக்காகவே படம் செம்மையாக வசூலில் சாதனை புரிஞ்ச படம். அந்த பாடலை கேட்கலாங்களா? நமது புரட்சி தலைவரின் துடுக்கான, துடிப்பான, துள்ளலான, இளமையான, அழகான, அற்புதமான, அட்டகாசமான ஆட்டத்தை இந்த பாட்டில் நீங்கள் பார்க்கலாம். காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி என்னவானால், காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி என்னவானால், என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உளவுகின்ற மேடை, என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உளவுகின்ற மேடை, என் பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவம் என்ற ஓடை, என் பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவம் என்ற ஓடை, அவள் கேட்டு வாங்கி போனாள் அந்த கண்ணி என்னவானால், நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி என்னவானால். என்னங்க, புரட்சி தலைவருடைய புகழ் பாடக்கூடிய MGRம் ASRம் டிவியை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் பார்த்ததோடு மட்டுமல்லாமல் நீங்கள் பார்த்ததை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் வரக்கூடிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.